ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் நம்ம கவனம் இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய திருப்பு முனைகள் தான் நடக்கும்னு சொல்லலாம். எப்போ என்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. எந்த நேரமும் வந்து விழிப்பாக இருந்தால் தான் வந்து நல்லது. இல்லைன்னா எது வேணால் வந்து நடக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மும்பையில் ஒரு மிகப்பெரிய ஒரு சோகமான ஒரு நிகழ்வு வந்து நடந்தது. அதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். மும்பையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்டு 15வது மாடியில் அப்பார்ட்மெண்ட்டில் உங்களுக்கே வந்து தெரியும், மும்பையில் வந்து பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்கும். அப்படி தான் 15வது மாடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மா வசிச்சு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 வயசு குழந்தை, பெண் குழந்தை வந்து இருந்தது. அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நாகரிகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஜன்னலெல்லாம் ஓப்பனாக தான் வந்து வச்சுருக்காங்க. எங்கள் வீட்டில் கூட ஜன்னல் ஓப்பனாக தான் வந்து இருந்துச்சு. ஆனால் பாத்திரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா கீழே விழுந்துருமோ கிச்சனில், எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி சொல்லி வீட்டுக்கார்ட்ட சொல்லி அதெல்லாம் இரும்பு போடுங்க அப்படி சொல்லி வந்து பார்த்திங்கன்னா இரும்பு வந்து போட்டேன். மெட்ராஸில் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை அப்படி தான் வந்து உட்காந்து ஜன்னல் வழியே வந்து அப்படியே வந்து எட்டி பார்த்து விழுந்துருச்சுன்னு சமீபத்தில் போன மாதம் நடந்து. அதே மாதிரி தான் மும்பையில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா என்ன செஞ்சாங்க, யார் மேலே தப்பு அப்படின்னு தெரியல. அவங்க அம்மா அந்த ஜன்னல் பக்கத்துலேயே ஒரு பெஞ்சு மாதிரி போட்டிருக்காங்க. அந்த பெஞ்சில் அந்த குழந்தைய உட்கார வச்சுட்டு நான் போய் ஷூவை எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி ஷூ எடுக்க போனாங்க. அந்த நேரத்தில் இந்த 4 வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்னு சொல்லுங்கள். அது டக்குன்னு எழுந்து அது அதில் உட்காந்துக்கலாம்னு சொல்லிட்டு அது உட்கார போச்சு. அந்த ஜன்னல் ஒரு சின்னதாக வந்து இருக்குது, அதில் உட்கார முடியாமல் அப்படியே வந்து சிசிடிவி கேமராவில் வந்து பதிஞ்சிருக்கு. அப்படியே அது கவுந்துருச்சு. அதாவது 14வது மாடியிலேருந்து அந்த குழந்தை வந்து கீழே விழுந்திருக்கு. என்ன ஆயிருக்கும் அப்படின்னு நான் சொல்லவே வேண்டாம், உங்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்கும். அப்படி அதுக்கப்புறம் அவங்க அம்மா பெருசாக கத்துறாங்க. பிள்ளை ஒரு ஷூவை எடுத்துகிட்டு திரும்பி வரவும் பிள்ளையை காணோம், பயங்கரமாக கத்துறாங்க. அப்படி கீழே இருந்து ஓ ஓன்ட்டு உடனே எல்லாரும் ஓடி வராங்க, படியில் இறங்கி போகிறாங்க, எல்லாமே வந்து தெரியுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சின்ன ஒரு நிமிஷம் ஒரு தவறால் அவங்க அம்மா வந்து இன்றைக்கி வந்து இந்த பெண் குழந்தைய வந்து இழந்துட்டு நிற்கிறாங்க. இது யார் மேலே வந்து தவறு? அவங்க ஒன்று என்ன பண்ணணும், சின்ன குழந்தை என்ன வேணால் எந்த நேரத்துலையும் வந்து செய்யும். சரி, அதனால் என்ன பண்ணியிருக்கணும், அவங்க வந்து இந்த ஓப்பனாக இருக்க ஜன்னல் பக்கத்தில் பெஞ்சில் அவங்க உட்கார வச்சிருக்கக்கூடாது. அந்த கையை பிடிச்சி அந்த ஷூ இருக்கிற இடத்துக்கே அவங்க கூட்டிகிட்டு போய் வந்து ஷூவை எடுத்துகிட்டு வந்திருக்கணும். அந்த பிள்ளையை வந்து தனியாக வந்து விட்டுருக்கவே கூடாது. அவங்க உட்கார வச்சுட்டு ஷூவை எடுத்துகிட்டு போக வேண்டியது அது சரி, அது மேலே உட்காரலாமேன்னு சொல்லி அந்த குழந்தை வந்து நின்றுச்சு. அப்படியே எழுந்து அதில் உட்கார போய் தான் வந்து கீழே வந்துச்சு. ஒரு நிமிஷம். இப்போ அந்த அம்மாவுக்கு வந்து எவ்வளோ பெரிய குற்ற உணர்ச்சியாக இருக்கும்னு நினச்சி பாருங்கள். வாழ்க்கை ஃபுல்லாகவே அவங்க நினச்சிருப்பாங்கல்ல, நம்ம வந்து ஷூவை எடுத்துகிட்டு போக இந்த பிள்ளையை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போய் ஷூவை எடுத்துகிட்டு வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த போட்டு விட்டானா நம்ம வந்து கூட்டிகிட்டு போயிருவோம். ஸ்கூலுக்கு வந்து கிளப்புறாங்க. அவங்க மனசு என்னமா இருக்கும் பாருங்கள். ஷூவை எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா கையோடு எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கலாமே, இன்றைக்கி குழந்தை இல்லாமல் இருந்திருக்காதே, இப்போ நான் எடுக்க போகணும் தானே குழந்தை இருந்து, ஆனால் அது எழுந்து வந்து பார்த்தா அதில் உட்காரலாம்னு நினச்சிருக்கு. இப்படியே வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாகவே அவங்களால இனிமேல் நிம்மதியாக இருக்க முடியுமா கேட்டால் கண்டிப்பாக இருக்க முடியாதுன்னு தான் சொல்லலாம். ஒரு குற்ற உணர்ச்சி அப்படிங்கிறது மனுஷங்களை வந்து பார்த்திங்கன்னா கொன்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து வாழ்நாள் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த குற்ற உணர்ச்சியோடு தான் அவங்க இருக்கணும் பாவம். இன்னும் குற்ற உணர்ச்சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சும்மா சாதாரணமாக வந்து கிடையாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே பல முறை வீடியோவில் சொல்லியிருக்கேன். மதுராவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நாளைக்கு முன்னால் போயிருந்தேன். என் பொண்ணுக்கு வாங்கி கொடுத்த 50,000 ரூபா மொபைல் இந்த மாதம் தான் இப்போ தான் வந்து லாஸ்ட்டு 10,000 ரூபா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இன்ஸ்டால்மெண்ட் கட்டியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ இல்லாத மொபைலுக்குலாம் இன்ஸ்டால்மெண்ட் கட்டியிருக்கேன். 48,000 ரூபா கிட்டத்தட்ட. அதுக்கு வந்து வட்டியோடு சேர்த்து 50,000 ரூபா கிட்டத்தட்ட நான் வந்து கட்டியிருக்கேன். சாம்சங் மொபைல் சூப்பரான ஒரு மொபைல், புது மொபைல் வாங்கி கொடுத்துருந்தேன். இப்போ பாருங்கள், இப்போ அந்த மொபைலு, அப்புறம் என்னோடய யூடியூப்புக்கு நான் மொபைலு, சாவி, பணம் எக்கச்சக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பேக் வச்சுருந்தேன். நிதிவனத்தில் போகும்போது பேக்கை முன்ன ஒரு நிமிஷம் போடலை. பிருந்தாவன் போகும்போது நான் பின்ன போட்டிருந்தேன். அந்த இதை வந்து முன்ன நான் போடலை. திடீர்னு கூட்டம் வந்ததுனால அப்படியே அந்த ஹேண்ட்பேக்குள்ளே கையை வச்சு அந்த பேக்குக்குள்ளே இருக்கட்டுமேன்னு சேஃப்டியாக அந்த 2 மொபைலும் வச்சுருந்தேன். மிச்சம் இன்னும் 2 மொபைலை சும்மா பேக்கில் போட்டிருந்தேன். அதனால் வந்து பிழைச்சிச்சு. அப்படியே பேக் எடுக்கும்போது 2 மொபைலும் வந்து போயிடுச்சு. அப்போ வந்து என் வீட்டுக்காரர் வந்து பயங்கரமாக என்னை திட்டு திட்டு திட்டுன்னு திட்டினாங்க. நான் அழு அழுன்னு அழுதுகிட்டு இருந்தேன் பிருந்தாவனத்தில். அப்புறம் எனக்கு சாப்பாடே வேண்டான்ட்டேன். எனக்கு 10 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மனசே வந்து சங்கடமாக இருந்தது. இப்போ தான் வந்து மனசே கொஞ்சம் இந்த ஆறுதலாக போச்சு. நம்மளால் என் மொபைல் போனால் கூட பரவாயில்ல, என் பொண்ணு மொபைலை தொலைச்சிட்டோமே, ஏன்னா அவளுக்கு அத்தனை கான்டாக்ட் இருக்குமே சொல்லி துடியாக துடிச்சு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸில் கூட கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். சரி கண்டுபிடிச்சி தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணினோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து மொபைல் கிடைக்கல. அப்படி ஒரு இது குற்ற உணர்ச்சிங்கிறது வந்து அப்படி கிடையாது. நான் சாப்பிட கூட இல்லை. இப்போ தான் வந்து ஒரு 4-5 இப்போ யூடியூப்பில் இருந்தேன். இப்போ ஒரு வாரமாக தான் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருந்திருக்கேன். ஏன்னா 10 நாள் எனக்கு மனசே சரியில்லை. எதனால் சொல்கிறேன்னா ஒரு மொபைலுக்கே இப்படி இருக்குது அப்படின்னா சொந்த பிள்ளையை வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து இங்கே வந்துருக்கு. அவங்க மனசு என்ன பாடுபடுன்னு உணர முடியுது. பாவம், குற்ற உணர்ச்சிங்கிறது சும்மா இல்லை. அதனால் எதை செஞ்சாலும் ரொம்ப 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 கவனமாக இருங்க. ஒரு நிமிஷம் நான் வந்து ஒவ்வொரு ட்ரெயினில் இறங்கும் போதும் சரி, ஏறும்போதும் சரி, இந்த சார்ஜர்லாம் இருக்கா, நம்ம 4 மொபைல் எல்லார் மொபைலுங்கிறத ஒரு 4 மொபைல் இருக்கா, 4 இது இருக்கான்னு திறந்து திறந்து பார்ப்பேன். இறங்கும் போதும் பார்ப்பேன், ஏறும்போதும் பார்ப்பேன். அவ்வளோ கவனமாக இருப்பேன். பிருந்தாவனத்தில் கூட முன்ன தான் வந்து போட்டிருந்தேன். அப்புறம் நிதிவனத்தில் வந்து கூட்டம் இல்லையேன்ட்டு சைடில் போட்டதுனால தான் வந்து டக்குன்னு கையை விட்டு பேக்குக்குள்ளே ஒரு பேக் வச்சுருந்தேன். மிச்ச மொபைல் 2 வச்சுருந்தேன். நல்ல வேளை அந்த மொபைல் வந்து பிழைச்சி. என் பொண்ணோட ஃப்ரெண்டு மொபைலும் இன்னொரு என்னோட இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன் இந்த ஒரு டப்பா மொபைலும் பிழைச்சிருச்சு. அந்த பேக்குக்குள்ளே இருக்கட்டுமே சேஃப்டியாக வச்சு என்னோடய பொண்ணு மொபைலு என் மொபைலு பேக்கை தூக்குவாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. அப்படியே பேக்கோடு வந்து போயிடுச்சு. ரொம்ப அதனால் குற்ற உணர்ச்சிங்கிறது ரொம்ப, அதனால் ஒவ்வொரு நிமிஷமும் வந்து யோசித்து பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. எங்கே பார்த்தாலும் வந்து திருட்டு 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 தான் வந்து நடக்குது.
அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக வந்து இருங்க. இந்த துயர சம்பவத்தினால அவங்க அம்மா வந்து கதறி இழந்துட்டாங்க. அவங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்லுறது அப்படின்னு தெரியாமல் எல்லாருமே வந்து தவிச்சு போயிருக்காங்க. ஐயோ பாவம், ஒரு நிமிஷத்தினால வந்து எவ்வளோ பெரிய ஒரு துயரம் இருந்தது நினைக்கவே மனசு வந்து கஷ்டமாக இருக்குது. அதனால் எப்போவுமே கவனமாக அவங்க குழந்தைய பெற்றவங்க எந்த நேரமே ஒரு செகண்ட் கூட அவங்கள வந்து தனியாக விடவே விடாதீங்க. நீங்கள் உங்கள் கூடவே வந்து அவங்க கூட இருங்க. அவங்களுக்குன்னு ஒரு வயசு வந்து விவரம் தெரிகிற வரையும் கூடவே இருங்க. அப்புறம் முக்கியமான விஷயம் அப்படின்னா வந்து நாகரிகம் அப்படிங்கிற பேரில் உங்கள் வீட்டு ஜன்னல் திறந்து அப்படி 4 பேர் பார்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து அப்படி நாகரிகம் இல்லை அப்படி சொல்லணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களுடைய குழந்தையோட உயிர் முக்கியம், உங்கள் வீட்டு பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னா உடனடியாக வந்து இரும்பில் வந்து பார்த்திங்கன்னா போட்டு மூடி வச்சுருங்க. ஏன்னா இப்போ வீட்டுக்காரர் கூட சொன்னால் 4 பேர் வந்து பார்த்தா அப்படி தப்பாக ஒரு மாதிரி இதாக நினைப்பாங்க. மூடி வச்சு நமக்கு ஒரு பாதுகாப்பு அப்படின்னா 4 பேர் தப்பாக நினைக்கிறேன். இப்போ 4 பேர் வந்து அந்த உயிரை கொடுப்பாங்களா கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாங்க. ஃபேஷன் அப்படிங்கிற முறையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜன்னலை திறந்து போடுறதுனால வந்து அது வந்து என்ன ஆயிரப்போகுது. இப்போ மூடி வச்சு கம்பி போட்டால் அது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஃபேஷன் இல்லையா, என்ன இது இப்படி இருக்குது. அதனால் நமக்கு பாதுகாப்பு தான் வந்து ஃபஸ்ட்டு முக்கியம். அதனால் நீங்கள் உடனடியாக குழந்தைகள் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா ஜன்னலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தயவுசெய்து ஜன்னல்லாம் இரும்பு கம்பியெல்லாம் போட்டுக்கோங்க. எப்போவுமே கதவு இதெல்லாம் மூடி வச்சுக்க, மூடினதே வந்து வச்சுக்கோங்க. அடுத்தவங்க புகழணும் அப்படிங்கிறதுக்காக வைக்காதீங்க. அடுத்தவங்க கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுடைய குழந்தைகள் பாதுகாப்பு தான் உங்களுக்கு முக்கியம். உங்கள் பாதுகாப்பு தான் உங்கள் அடுத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வந்து போன உயிரை திருப்பி தர முடியாது. ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.